கண்ணதாசனுடைய பாடல்கள் எல்லாமே வாழ்வியல் தத்துவத்தை சொல்லக்கூடிய பாட்டு. அது ஒரு குறிப்பிட்ட திரைப்படத்துக்காக எழுதப்பட்ட பாட்டு, ஒரு காட்சிக்காக எழுதப்பட்ட பாட்டு என்று சொன்னாலும் கூட அந்த பாட்டு எல்லா காலத்திற்கும் எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தக்கூடிய பாட்டாகவும், ஆழம் செறிந்த பாட்டாகவும், அனுபவம் மிக்க வார்த்தைகளை சொரிந்து பாடப்பட்ட அழகான தமிழ் பாட்டாகவும் விளங்குகிறது. அது ஒரு திரைப்பட பாடல் என்கின்ற ஒரு நிலையை தாண்டி ஒரு இலக்கிய செறிவுமிக்க பாட்டு, ஒரு அனுபவமிக்க பாட்டு, ரசிக்கக்கூடிய பாட்டு, ஒரு அழகான கவிதை என்றால், கவிதை என்று சொன்னாலே அதுக்கு ஒரு இலக்கிய அந்தஸ்து வந்து விடுகிறது அல்லவா? அந்த இலக்கிய அந்தஸ்தை ஒரு திரைப்பட பாடலுக்கு கொடுத்தவர் கண்ணதாசன். ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களா. உங்களுக்கு இந்த பாதகாணிக்கைன்னுட்டு ஒரு படம். அந்த படத்திலே பி சுசீலாவினுடைய இனிமையான குரலிலே ஒரு அற்புதமான பாட்டு. அந்த பல்லவியை இப்படி ஆரம்பிக்கும். எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டுவிட்டு சென்றானடி, இன்று வேறுபட்டு நின்றானடி. தேரோடும் வாழ்வில் என்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடி, கண்ணில் நீரோட விட்டானடி. ஒரு பெண் எதை நம்பி வருகின்றாள்? தன் நினைத்த வாழ்க்கை கிடைக்கவில்லை, அப்படி கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு சிக்கலாகிவிட்டது வாழ்க்கை. சிரிக்கலாம் என்று நினைத்தோம், அழாமல் இருந்தால் கூட போதும் என்று ஆகிவிட்டது என்கின்ற ஒரு நிலைத்தான் நம்ம எதிர்பார்ப்புக்கு தலைக்கீழே மாறுறது. அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில அப்படி மாறிவிட்டது. எத்தனை பெண்கள் இப்படி வாழ்க்கை மாறிவிடுகிறது, எண்ணங்கள் மாறிவிடுகின்றன, எதிர்பார்ப்பு மாறிவிடுகின்றது. அதற்கு அந்த பல்லவி ரொம்ப பொருத்தமா அமைத்து விட்டார். ஒரு அழகான மெட்டு, அற்புதமான பாட்டு. இன்னைக்கு கேட்டாலும் கூட நம்முடைய உள்ளத்தை உருக்குகின்ற பாட்டு. ஆனால் அதற்கு பின்னாடி ஒரு சரணம் அமைச்சிருக்கிறார் பாருங்க. அது படத்தை தாண்டி எந்த காலத்திலேயும் எந்த நேரத்திலேயும் அது எல்லா மக்களுக்கும் பொருந்துகின்ற ஒரு மிகப்பெரிய உளவியல் உண்மையை சொல்லுகின்ற ஒரு சரணத்தை வைத்தார். கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாடச் சொன்னானடி, அவனே விளையாடி விட்டானடி. காலங்கள் உள்ளவரை கன்னியர்க்கு யாருக்கும் இந்த காதல் வர வேண்டாமடி, இந்த கோலம் வர வேண்டாமடி. அது வரிய விட்டுருங்க. ஆனா அதனுடைய உயிர்த்தன்மை எந்த இடத்துல இருக்குதுன்னு சொன்னா, இந்த மானிடத்திற்கு சொல்லப்படுகின்ற ஒரு செய்தி, ஒரு கேரக்டர் வழியா, ஒரு பாட்டு வழியா என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாடச் சொன்னானடி, அவனே விளையாடி விட்டானடி. இந்த வரிகளை கொஞ்சம் யோசித்து பாருங்கள், நினைத்து பாருங்கள். தத்துவ செறிவு, மானுட உளவியல், எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தைகள் எல்லாம் பின்னி விளையாடுது இல்லையா அந்த ஒரு வரியில. இதுக்கு முன்னாடி பின்னாடி எல்லாம் அந்த கேரக்டர்னுடைய தனிப்பட்ட விஷயத்தை சொல்லுகின்ற வரிகளாக இருக்கும். ஆனா இந்த வரி மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான வரியா தாயுமானவர் சொல்றார் இல்லையா.
கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து. என்ன அழகா சொன்னார். ஆசைக்கோர் அளவில்லை அகிலமெல்லாம் கட்டி ஆளினும் கடல் மீதிலே ஆணை செலவு செலவே நினைவரான். இந்த உலகம் பத்தாது அவனுக்கு, செவ்வாய் கிரகம் இந்த கிரகம் ஏன் பிரபஞ்சத்தையே கையில கொடுத்தாலும் பத்தாது நம்ம மனுஷனுக்கு. அதனால தானே ஒரு வீடு உள்ளவன் ஒன்பதாயிரம் வீட்டை விலைக்கு வாங்கி தன்னுடைய பெயருக்கு எழுதி கொள்ளுகிறான். அதை தான் அழகா சொன்னாரு. அதாவது இந்த பல்லவி எழுதும்போது எட்டடுக்கு மாளிகைன்னுட்டு எழுதிட்டார். அது அந்த இயக்குனருக்கே ஒரு சந்தேகம் வந்ததான், இது ஏன் இப்படி எழுதுறாரு எட்டடுக்கு மாளிகை ஒன்று அந்த கேரக்டர்லாம் அப்படியெல்லாம் நம்ம காமிக்கலையே, ஒரு பெரிய மாடியிலேருந்து உருட்டி விடுற மாதிரியெல்லாம் காமிக்கலையே, அதனால் எட்டடுக்கு மாளிகைன்னுட்டு சும்மா எழுதிட்டாரா, இல்லை இதுக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கா, இதை கேட்கணும்னு நினைக்கிறாரு. சந்தர்ப்பம் வாய்க்கல. கடைசியில் அந்த பாட்டு ரொம்ப பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அப்போ அவருடைய உதவியாளர்கிட்ட போய் கேட்டாராம், பஞ்சு அருணாச்சலத்தில் கேட்கும் பொழுது அவர் சொன்னாராம், இந்த பாரியா இந்த பாட்டு ஜெயிச்சிடுச்சு இல்லை, இந்த பாட்டு வெற்றிகரமாக இருக்குது இல்லை, அதுக்கப்புறம் ஏன் அது அர்த்தத்தை எல்லாம் போட்டு நோண்டிக்கிட்டு இருக்கிறப்போன்ட்டாராம். உடனே கண்ணதாசன் கிட்டேயே கேட்கும் பொழுது கண்ணதாசன் சொன்னாராம், இந்த எட்டடுக்கு என்பது இந்த மாளிகை என்கிற அசேதனத்தை குறிப்பதல்ல, இந்த ஆசை என்பது இந்த எட்டடுக்கு மாளிகையான இந்த உடம்புல தான் இருக்கு இல்லையா. எண் சான் உடம்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த எட்டு சான் உடம்பு என்பது அவரவர்கள் கையாலே எட்டு சாணம், சின்ன கையா இருந்தாலும் சரி கொஞ்சம் அகலமான கையா இருந்தாலும் சரி. அதனால இந்த எட்டடுக்கு என்பது இந்த உடலை குறிக்கிறது. இதிலே தான் ஆசை இருக்கிறது, இந்த ஆசைதான் எல்லா அவலத்துக்கும் காரணமாகிறது அப்படி என்பதைத்தான் அதிலே குறித்திருக்கிறேன். இந்த எட்டடு எட்டடி என்பது ரொம்ப அற்புதமான விஷயம். நமக்கே சந்தேகம் இருக்கு, மனுஷனுக்கு அஞ்சடியா ஆறடியா எட்டடியா என்னட்டு. என்ன சுரதா ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார், ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆறடி நிலமே சொந்தமடா. பட்டுக்கோட்டையார் எட்டடியை எழுதுறார், குட்டி ஆடு தப்பி வந்தா குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி மாட்டிக்கிட்டா குறவனுக்கு சொந்தம், தட்டுக்கட்ட மனிதன் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனால் எட்டடிதான் சொந்தம், உனக்கு எது சொந்தம் எனக்கு எது சொந்தம் அப்படிங்கிறார். ஆனா இந்த எட்டடி கூட மனிதனுக்கு சொந்தம் கிடையாது, அதுவும் எரிச்சிடுறோம் இல்லையா. எங்க எட்டடி, ஒரு எட்டடியிலேயே எண்பதாயிரம் பேரை போட்டு எரிக்கிறோமே. அதனால எதுவுமே சொந்தமில்லை, எதுவுமே சொந்தமில்லை என்பதைத்தான் இதிலே காட்டுகின்றார். இந்த எட்டடுக்கு மாளிகை கூட நமக்கு சொந்தம் கிடையாது. ஆனா இந்த வரி இருக்குது இல்லையா, கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து, அந்த ஆசையை நீக்குவதை ஒரு விரக்தி பாடலிலே கண்ணதாசனே இந்த வரியை மறுபடியும் எழுதுறார். அவன்தான் மனிதன் படத்திலே, கடல் அளவு கிடைத்தாலும் கலங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் மயங்க மாட்டேன்.
கையளவே ஆனாலும் கடலளவும் ஒண்ணுதான், கையளவும் ஒண்ணுதான். இந்த மனப்பான்மை இருந்துவிட்டால் எந்த தாக்கங்களும் எந்த ஏக்கங்களும் மனித குலத்தை ஒன்றுமே செய்துவிட முடியாது. அவன் ஒரு துறவி நிலையிலேயே வாழ்ந்து விடுவான். அந்த நிலையானது அவனுக்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் தரும். ஏனென்றால் எதிர்பார்ப்பு இல்லாத இடத்திலே ஏமாற்றம் இருக்காது, ஏமாற்றம் இல்லாத இடத்திலே துக்கங்கள் இருக்காது, துக்கங்கள் இல்லாத இடத்திலே அமைதிக்கு பஞ்சம் இருக்காது. அந்த அமைதி தானே இந்த மனித வாழ்க்கை, மனித குலம் தேடிக்கொண்டிருக்கிறது. என்ன அழகான பாட்டு பாருங்க, ஒரு தடவை நீங்க கேட்டு பாருங்க, அந்த கண்ணதாசனுடைய மகத்துவம் நமக்கு புரியும்.